மாநிலத்தின் அதிகாரம் குறித்து பேசும் நீங்கள் மத்திய அரசின் அதிகாரத்தில் கை வைக்கலாமா? மோடியை விட நீதிபதிகள் உயர்ந்தவர்களா? தவறான தீர்ப்பு சொன்னதற்கு நீதிபதிகள் மன்னிப்பு கேட்க வேண்டும். தலைமை நீதிபதியை ரவுண்டு கட்டி அடித்த துஷார் மேத்தா. வணக்கம் நண்பர்களே. மசோதா சம்பந்தமான வழக்கு விசாரணை உச்சநீதிமன்றத்தில் பரபரப்பாக நடந்து வருகிறது. இந்த நிலையில் உச்சநீதிமன்றத்தை நோக்கி மத்திய அரசு வழக்கறிஞர் துஷார் மேத்தா நேற்று பல அதிரடியான கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். அவர் வாதிடும் போது, சமீப காலமாக உச்சநீதிமன்றத்தின் செயல்பாடு ஜனாதிபதி, பிரதமருக்கு மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. காரணம், உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தாங்கள் தான் ஜனாதிபதி பிரதமருக்கே ஆர்டர் போடும் இடத்தில் இருப்பது போன்று அதற்கு ஏற்ப வழக்கு விசாரணைகளை திசை திருப்புகிறார்கள். நீதிமன்றங்களை பொறுத்தவரை மாநில அரசுகள் தொடுக்கும் வழக்கு மத்திய அரசுக்கு எதிராக இருந்தால் உங்களது அதிகாரத்தை காட்டுவதற்காக அதை பயன்படுத்திக் கொள்கிறீர்கள். இந்த அதிகார மோதல் தான் இந்த வழக்கின் விசாரணையை முடிவுக்கு கொண்டு வரவிடாமல் இப்போது வரை நீடித்துக் கொண்டே வருகிறது. ஈகோவை நீங்கள் முதலில் விட்டொழிக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த வழக்கின் விசாரணை இன்னும் 10 ஆண்டுகள் ஆனாலும் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும் என்று கூறிய துஷார் மேத்தா, ஒரு மசோதா எதற்காக திருப்பி அனுப்பப்படுகிறது என்கிற காரணத்தை ஆளுநர்கள் மாளிகை கூறிவிட்டது. அது சட்டத்துக்கு உகந்ததாக இருக்காது, அரசியல் ஆதாயத்திற்காக உருவாக்கப்பட்ட மசோதாவாக இருக்கும். இது போன்ற காரணங்களுக்காகத்தான் திருப்பி அனுப்புகிறார்கள் என்று கூறுகிறார்கள். அப்படி இருக்கும்போது அதன் தன்மையை நீங்கள் முதலில் ஆராய வேண்டும். அதை செய்யாமல் அதே தவறான மசோதாவை இரண்டாவது முறை அனுப்பினால் கட்டாயமாக ஆளுநர் ஒப்புதல் கொடுத்தாக வேண்டும் என்று சொல்வது சட்டத்துக்கு எதிரான தீர்ப்பாகும். முதல் முறை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மசோதாவாக இல்லை என்று சொல்லும் பட்சத்தில் இரண்டாவது முறை அனுப்பினாலும் அது தவறான மசோதாதான். இதை கூட புரிந்து கொள்ளாமல் முதல் முறை ஏற்றுக்கொள்ளாத மசோதாவை இரண்டாவது முறை அனுப்பி வைக்கும் போது சரியான மசோதா ஆகிவிடும் என்பது போன்று நீங்கள் சொல்லும் வாதமே தவறானது. அதனால் முதலில் இந்த நீதிமன்றம் அதை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். முதல் முறை இந்த மசோதாவில் தவறு இருக்கிறது என்று ஆளுநர்கள் சுட்டி காட்டும் போது இரண்டாவது முறை அந்த மசோதாவை அனுப்பக்கூடிய மாநிலங்கள் அதை திருத்தி சரியான முறையில் அனுப்பி வைக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு புத்திமதியை மாநிலங்களுக்கு நீதிமன்றம் சொல்ல வேண்டும். அதை செய்யாமல் அதே மசோதாவை அப்படியே திருப்பி எழுப்பினால் ஆளுநர் மாளிகை ஒப்புதல் கொடுத்துதான் ஆக வேண்டும் என்று சொல்வது முட்டாள்தனமான தீர்ப்பாக உள்ளது. இப்படி நீங்கள் சொல்லிக்கொண்டே இருந்தால் இந்த வழக்கு விசாரணையை நாம் முடிவுக்கு கொண்டு வரவே முடியாது. அதனால் இதன் தன்மையை ஆராய்ந்து பேசுங்கள். முக்கியமாக ஜனாதிபதி நீதிமன்றத்தின் செயல்பாடு மீது அதிருப்தி அடைந்து 14 கேள்விகள் கேட்டார். இப்போது வரை உங்களால் அதற்கு பதில் கொடுக்க முடியவில்லை. அதை செய்யாமல் மாநிலங்களிடத்தில் கருத்து கேட்டு வருகிறீர்கள்.
உங்களை பொறுத்தவரை ஜனாதிபதியும் மத்திய அரசும் தவறு செய்கிறார்கள், மாநிலங்கள் மட்டுமே நேர்மையாக செயல்படுகிறார்கள் என்கிற மனோபாவத்தில் இருக்கிறீர்கள். இந்த மனநிலையை நீங்கள் மாற்ற வேண்டும். தவறு எங்கு உள்ளது, எங்கு நடந்திருக்கிறது என்பதை உன்னிப்பாக கவனித்துவிட்டு அதன் பிறகு வாதம் நடத்த வேண்டும். நீங்கள் மன ரீதியாக ஆளுநர்கள் தான் தவறு செய்தார்கள் என்கிற முடிவுக்கு எப்போதோ வந்துவிட்டீர்கள். அதனால்தான் மாநிலங்கள் பக்கம் இருக்கும் தவறை கவனிக்க மறுக்கிறீர்கள். அது மட்டுமின்றி ஆளுநர் தவறான மசோதா என்று கிடப்பில் போட்டதை நீங்கள் ஒப்புதல் கொடுத்து விட்டீர்கள். அந்த தீர்ப்பை நியாயப்படுத்த வேண்டும் என்பதற்காக உங்கள் கருத்தில் வாதத்தில் உறுதியாக நிற்கிறீர்கள். இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நீதிமன்றமே தவறு செய்தாலும் தவறு தவறுதான். உங்களை பொறுத்தவரை ஒப்புதல் கொடுக்க முடியாத மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுத்து விட்டீர்கள். இந்த உச்சநீதிமன்றம் ஒரு தவறான தீர்ப்பை வழங்கிவிட்டது. இது மன்னிக்க முடியாத குற்றம். அதனால் இப்போது அதை நியாயப்படுத்த வேண்டும் என்பதற்காக நீங்கள் இந்த வழக்கை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள் என்று கூறிய துஷார் மேத்தா, எத்தனை முறை இது குறித்து பேசினாலும் ஆளுநர் கிடப்பில் போட்ட மசோதாக்களுக்கு உச்சநீதிமன்றம் கண்மூடித்தனமாக ஒப்புதல் கொடுத்தது ஏற்றுக்கொள்ள முடியாது. இது ஒரு மிகப்பெரிய தவறான தீர்ப்பு. உச்சநீதிமன்றம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தவறாக பயன்படுத்திவிட்டது. இதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதனால்தான் ஜனாதிபதி மாளிகை உச்சநீதிமன்றத்தின் தவறை சுட்டிக்காட்ட வேண்டும் என்பதற்காகவே சட்ட வல்லுநர்களை வைத்து தீவிரமாக ஆலோசித்து உங்களுக்கு 14 கேள்விகளை அனுப்பினார்கள். ஆனால் நீங்களோ அந்த கேள்விக்குரிய விளக்கத்தை கொடுக்காமல் மாநிலங்களிடத்தில் மசோதாக்கள் குறித்து கருத்து கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். சட்ட ரீதியாக ஏன் உங்களால் பதில் கொடுக்க முடியவில்லை? அப்படி கொடுத்தால் நீங்கள் தவறான தீர்ப்பு கொடுத்தது அம்பலமாகிவிடும். அதற்காக இந்த வழக்கை திசை திருப்புகிறீர்கள். உங்கள் தவறை மூடி மறைக்க முயற்சிக்கிறீர்கள் என்று உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியை பார்த்து மத்திய அரசு வழக்கறிஞர் துஷார் மேத்தா மிக ஆவேசமாக பேசினார். அதை கேட்ட தலைமை நீதிபதி hawai, நாங்கள் எந்த இடத்திலும் தவறு செய்யவில்லை. ஆளுநர்கள் மாநில அரசுகளை செயல்பட விடாமல் தடுத்துள்ளார்கள். அதை தான் தட்டி கேட்கிறோம். அதை சரி செய்ய வேண்டியது நீதிமன்றத்தின் கடமை. அதுவும் ஒரு மாநில அரசு எங்களை தேடி வந்திருக்கிறது. அப்படி என்றால் அதற்கு நாங்கள் நிவாரணம் அளித்துதானே ஆக வேண்டும் என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு துஷார் மேத்தா, மாநிலங்களின் மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுப்பது உச்ச நீதிமன்றத்தின் வேலை அல்ல, அது மத்திய அரசின் வேலையாகும். அதனால் நீங்கள் இது குறித்து மக்களவையில் தான் கேட்க வேண்டும் என்று சொல்லி பிரதமர் modi இடத்தில் தான் இதை திருப்பி விட்டிருக்க வேண்டும். ஆனால் அதை செய்யாத நீங்கள் பிரதமர் modi யை விட நாங்கள் தான் அதிகாரம் படைத்தவர்கள் என்கிற கோணத்தில் இந்த விஷயத்தில் செயல்பட்டுள்ளீர்கள். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமரை விட உச்ச நீதிமன்றத்தை சேர்ந்த நீதிபதிகள் எப்படி உயர்ந்தவர்களாக இருக்க முடியும்? நீங்கள் உங்கள் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி விட்டீர்கள். அதனால் இந்த உச்ச நீதிமன்றம் தாங்கள் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டும். பிரதமர் ஜனாதிபதிக்கு நீங்கள் உங்கள் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்த வேண்டும். தவறு செய்து விட்டதை ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று காரசாரமாக பேசிய துஷார் மேத்தா, ஒரு சில மாநிலங்களில் ஆளுநர்கள் சரியாக செயல்படாமல் இருப்பதற்காக ஒட்டுமொத்த அரசியலமைப்பையே மாற்ற வேண்டியது இல்லை. அதோடு ஆளுநர்கள் வெறும் கையெழுத்து மட்டுமே போடும் நபர் என்று வாதம் செய்வதும் ஒரு தலைபட்சமானது. மசோதாக்கள் சட்டத்துக்கு புறம்பாக இருக்கும்போது அவற்றை ஆளுநர்கள் தாமதம் செய்த சம்பவங்கள் இந்தியாவில் நீண்ட காலமாகவே நடந்து வருகிறது. அதனால் நீங்கள் முதலில் மாநிலங்களுக்கு அறிவுரை சொல்லுங்கள். ஒரு மசோதாவை ஆளுநருக்கு எப்படிப்பட்ட சட்ட திட்டங்களுடன் உருவாக்க வேண்டும், எப்படிப்பட்ட தவறுகள் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதை தெளிவுபடுத்துங்கள். அப்படி செய்யவில்லை என்றால் திரும்ப திரும்ப அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான மசோதாக்களை தான் தொடர்ந்து அனுப்புவார்கள். இதனால் தொடர்ந்து ஆளுநர்களுக்கும் முதலமைச்சர்களுக்கும் இடையே மோதல் நடைபெற்றுக் கொண்டேதான் இருக்கும். அதை அடுத்து தங்களுக்கு மத்திய அரசிடத்தில் நிவாரணம் கிடைக்காது, உச்ச நீதிமன்றம் தான் தங்களுக்கு சாதகமான தீர்ப்பளிப்பார்கள் என்று சொல்லிக்கொண்டு திரும்ப திரும்ப இங்கேதான் வந்து கொண்டே இருப்பார்கள். இந்த நிலைப்பாட்டை நீங்கள் முதலில் மாற்ற வேண்டும். இந்த மசோதா விவகாரம் உச்ச நீதிமன்றத்திற்கு வராமல் பிரதமர் மாளிகைக்கு சென்றிருந்தால் எப்போதோ சரியான தீர்வுகள் கண்டிருக்கும். உங்கள் இஷ்டத்தில் வந்ததினால்தான் இப்படி மாத கணக்கில் விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் இனிமேல் இது போன்ற மாநில அரசின் மசோதாக்கள் உச்ச நீதிமன்றத்திற்கு வந்தால் அது குறித்த விசாரணையை நீங்கள் நடத்தக்கூடாது. அந்த மனுவை ஏற்காமல் மக்களவைக்கு திருப்பிவிட வேண்டும். எல்லா விஷயத்தையும் தவறாகவே பார்க்கும் கோணத்தை நிறுத்திக் கொள்ளுங்கள். உங்களை பொறுத்தவரை ஜனாதிபதி மாளிகையும் பிரதமர் மாளிகையும் தவறு செய்கிறார்கள். உச்ச நீதிமன்றம் மட்டுமே நேர்மையாக இருக்கிறது என்கிற மனோபாவத்தில் உள்ளீர்கள். ஆனால் இதே உச்ச நீதிமன்றத்தில் எத்தனையோ தவறுகள் நடந்து கொண்டிருக்கிறது. எவ்வளவோ தீர்ப்புகள் தவறாக சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். எத்தனையோ நிரபராதிகள் தண்டிக்கப்படுகிறார்கள். அப்படிதான் இந்த மசோதா விவகாரத்திலும் தவறான தீர்ப்பு சொல்லிவிட்டீர்கள். அதனால் உங்கள் தவறை உணர்ந்து இனிமேல் இது போன்ற தவறை செய்யாமல் இருக்க நடவடிக்கை எடுங்கள். ஒரு தவறை மறைப்பதற்காக ஒவ்வொரு நாளும் தவறு செய்து கொண்டிருக்கிறீர்கள். அது தொடர்கதை ஆகிவிடும் என்று உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி PR hawai நோக்கி மத்திய அரசு வழக்கறிஞர் துஷார் மேத்தா சரமாரியாக கேள்விகளை கேட்டார். அதையடுத்து இந்த வழக்கு விசாரணை மறு தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது.
கடும் மோதலில் இறங்கிய dr.ramadoss anbumani யின் ஆதரவாளர்கள். பாட்டாளி மக்கள் கட்சியில் டாக்டர் ராமதாசுக்கும் அவரது மகன் anbumani க்கும் இடையே தொடர்ந்து மோதல் நடைபெற்று வரும் நிலையில் நேற்று anbumani யை பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து நீக்குவதாக அறிவித்தார் ராமதாஸ். ஆனால் அதையடுத்து anbumani யின் வழக்கறிஞர் பாலு வெளியிட்ட செய்தியில், தற்போது வரை பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் anbumani தான், அவரை இன்னும் ஓராண்டுக்கு தலைவராக பொதுக்குழு மூலம் நியமித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இதற்கு இந்திய தேர்தல் ஆணையமும் ஒப்புதல் கொடுத்துள்ளது என்று சொல்லி ராமதாஸ் தரப்புக்கு கடும் அதிர்ச்சி கொடுத்தார். மேலும் விழுப்புரத்தில் உள்ள வன்னியர் சங்க தலைமை அலுவலகத்தில் ஆண்டுதோறும் செப்டம்பர் 17ஆம் தேதி வன்னியர் இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிரிழந்த 21 தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது.
முன்பெல்லாம் dr.ramadoss, anbumani ஆகிய இருவரும் இந்த தியாகிகளின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்துவார்கள். அதேபோல் இந்த ஆண்டும் வன்னியர் சங்க அலுவலகத்தில் மரியாதை செலுத்துவதற்காக anbumani தரப்பு போலீசாரிடத்தில் அனுமதி கேட்டு மனு அளித்துள்ளார்கள். ஆனால் இதை அறிந்த ராமதாஸ் தரப்பினர் நூற்றுக்கணக்கானோர் அங்கு திரண்டு சென்று வன்னியர் சங்க அலுவலகத்தை பூட்டு போட்டு பூட்டியுள்ளார்கள். இதனால் இரண்டு தரப்புக்கும் இடையே மோதல் ஏற்பட்டிருக்கிறது. இதையடுத்து விழுப்புரம் காவல்துறையினர் அங்கு சென்று சமாதானம் செய்து வைத்துள்ளார்கள். என்றாலும் தற்போது அந்த பகுதியில் dr.ramadoss anbumani தரப்புக்கிடையே மோதல் ஏற்பட்டு பதட்டம் நிலவிக் கொண்டிருப்பதால் தொடர்ந்து பலத்த போலீஸ் காவல் போடப்பட்டிருக்கிறது.